அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாக அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வாரத்தோட முதல் நாள். எல்லாருக்கும் இன்றைக்கி நாள் நல்லபடியாக அமையணுன்ட்டு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் வரா மாதிரி. ஸோ இப்போ இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்திங்கன்னா 25/3/2024 பங்குனி மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்திங்கன்னா பகல் 12:30 வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பிரதம திதி இருக்குது. இன்றைக்கி பாட்டிமா மாதிரியும் இருக்குது. பார்த்து சுபகாரியங்களை செய்யாமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா காலையில் 10:37 வரைக்கும் உத்திர நட்சத்திரம் இருக்குது. பங்குனி உத்திரம் முருகனுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்ல பலனை தரும். 10:37க்கு பிறகு அஸ்த நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகமும் முருக வழிபாடும் இன்றைக்கி செய்கிறது நல்லது. ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை பார்த்திங்கன்னா 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் பார்த்திங்கன்னா காலையில் 10:30 முதல் 12 மணி வரை. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 9:30 முதல் 10:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பகல் 1:30 முதல் 2:30 வரை இருக்குது. மாலை 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 6:19க்கு இருக்குது. அப்புறம் சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா இப்போ கன்னி ராசியில் சந்திரன் இருக்கிறதுனால மீன ராசியில் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. இப்போ கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு பெரிய மாற்றங்கள் எதுவும் கிடையாது. குரு வந்து மேஷத்துலேயும் கன்னி ராசியில் கேதுவும் சந்திரனும் இருக்காங்க. கும்ப ராசியில் செவ்வாய் சுக்கிரன் சனி இருக்காங்க. அதே மாதிரி மீன ராசியில் ராகு புதன் சூரியன் இருக்காங்க. இப்போது கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு எல்லாமே ஒரு சுமாரான நிலையாக தான் இருக்குது. நாள் கொஞ்சம் பாட்டிமாக இருக்கிறதுனால சில காரியங்களை தவிர்க்கிறது நல்லது. மதியத்துக்கு மேலே பௌர்ணமி இருக்கிறனால சிவ வழிபாடும் முருக வழிபாடும் இன்றைக்கி நல்ல பலனை தரக்கூடிய விஷயமா இருக்கும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு தெளிவு, ரிஷப ராசிக்கு ஆரோக்கியம், மிதுன ராசிக்கு ஆனந்தம், கடக ராசிக்கு நிறைவு, சிம்ம ராசிக்கு கோபம், கன்னி ராசிக்கு வரவு, துலாம் ராசிக்கு அசதி, விருச்சிக ராசிக்கு வரவு, தனுசு ராசிக்கு பரிசு, மகர ராசிக்கு வழிபாடு, கும்ப ராசிக்கு அன்பு, மீன ராசிக்கு மறதி. ஸோ நாளை பொறுத்தளவுக்கு சுமாரான ஒரு நாளாக தான் இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உறவினர்கள் கூட இருந்த மனக்கசப்புகள், வேறு கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் செலவுகள் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வேலையில் புதிய நபர் அறிமுகம் ஏற்படும். கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு அதிகமாகும். இன்றைக்கி உற்சாகமான நாளாக தான் இருக்குது. நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வர வாய்ப்புகள் நல்ல ஒரு மகிழ்ச்சியை தேடித்தரும். இன்றைக்கி வந்து முடிவுகளை சிறந்த முறையில் எடுக்க முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆற்றலுக்கு திறமைக்கு அங்கீகாரம் நல்லா இருக்குது. உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. ஊக்கத்தொகை இல்லைனா வந்து சலுகைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மகிழ்ச்சியால் இன்றைக்கி துணையோட நல்லா ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நேரத்தை செலவழிக்கிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சியாக கழிக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி நிலைமை சுமாராகவே இருக்குது. வரவு நல்லா இருக்கும். அதே மாதிரி செலவும் கம்மியாக இருக்கிறதுனால சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவலை இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற இன்றைக்கி மனசில் இருக்க தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களை ஆரோக்கியமாக வச்சுருக்கும். அதனால் ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன உபாதைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமை குறையும். வியாபாரம் செய்கிறவங்க கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உறவினர்கள் உங்கள் தேவை அறிஞ்சு உங்களுக்கு உதவுவாங்க. கடன்கள் கொஞ்சம் குறையும். பெரிய மனிதர்களோட ஆதரவு இன்றைக்கி நல்லா இருக்கும். இன்றைக்கி வந்து நீங்கள் உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினீங்கன்னா இன்றைக்கி நாளை உங்களுக்கு சாதகமாக்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலேயும் பிரச்சனையிலையும் செயல்லையும் யதார்த்தமான அணுகுமுறை இன்றைக்கி தேவையாக இருக்குது. முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். இன்றைக்கி நாள் வந்து பாதிப்பு வராமல் இருக்கிறதுக்கு பொறுமை அவசியமாக இன்றைக்கி தேவைப்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சிகரமாக இல்லை இருக்கிற சூழ்நிலை. அதே மாதிரி உங்களோட தொடர்பும் கொஞ்சம் புரிதலும் கூட வேலை செய்கிறவங்களோட குறைவர மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட விட்டு கொடுத்து போகிறதோ தட்டி வேலை வாங்குறதோ நல்ல பலனை தரும். இன்றைக்கி வந்து எல்லா விஷயத்துலேயும் சில திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிறது இன்றைக்கி நல்லது. உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக நட்போடு இன்றைக்கி துணைக்கிட்ட பழகுனீங்கன்னா நல்ல ஒரு ரெண்டு பேருக்குள்ளேயும் அன்பும் அந்யுன்யமும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பணத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை நிர்வகிக்கிற விவேகத்தோடு செயல்படுறது நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அம்மாவோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அவங்களுக்காக கொஞ்சம் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களால் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படும். முடிஞ்ச வரைக்கும் பண விஷயத்தில் இன்றைக்கி சிக்கனமாக இருக்கிறது நல்லது. தொழில் ரீதியான பயணங்களில் நல்ல பலன் கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் பணி சுமை குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி சந்தர்ப்ப சூழ்நிலைக்கேற்ப நீங்கள் யோசித்து செயல்படுறது பல விஷயங்களில் இன்றைக்கி உங்களுக்கு பலன் தரும். வேலையில் உங்களோட புத்தி கூர்மையால் சில வேலைகளை கரெக்டான நேரத்துக்கு செஞ்சு முடிக்க முடியும். நம்பிக்கையோட இந்த நாளை எதிர்கொண்டீங்கன்னா நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை சிறப்பாக திட்டமிட்டு நேரத்தோடு பணி புரிஞ்சு நல்ல பேரை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட நிலையும் அதாவது பதவியும் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மோர அதிகமாக டென்ஷன் ஆகாமல் கூலாக இன்றைக்கி ஹேண்டில் பண்ணுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இணக்கமான மகிழ்ச்சியான உறவை பராமரிக்கிறது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் யதார்த்தமாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. ரெண்டு பேருக்குள்ளேயும் உட்கார்ந்து பேசி சில முடிவுகளை இன்றைக்கி எடுக்கிறதுக்கு முடியும். ஆதரவாகவும் செயல்படுறதுக்கு நாள் நல்லாவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணத்தை எப்படி கையாளுறதுன்னு கற்றுக்கிறது நல்லது. பயனுள்ள விஷயங்களுக்கு பணத்தை பயன்படுத்துங்க. உங்ககிட்ட குறைஞ்ச பணமே இருந்தாலும் அது உங்களோட திறமையால் நிலைமையை சமாளிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு சத்து நிறைந்த சாப்பாட்டாக சாப்பிட்றது நல்லது. இன்றைக்கி வந்து தூய்மையான இடங்களில் உணவு சாப்பிட்றது நல்லது. வீட்டை தவிர வெளியில் சாப்பிடாமல் இருக்கிறது இன்றைக்கி உங்கள் ஆரோக்கியத்துக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களோட பொருளாதார நிலைமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறைஞ்சி நிம்மதி நிலவும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல பலனை கொடுக்கும். எதிர்பார்த்த உதவிகள் உரிய நேரத்தில் கிடைக்கும். தொழில் இருந்த மறைமுக எதிர்ப்புகள் இன்றைக்கி குறைஞ்சி நாள் சந்தோஷமாக போகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாள் சிறப்பாக இருக்கும். உங்ககிட்ட உற்சாகம் அதிகமாக இருக்கும். செய்யும் செயலில் எல்லாத்துலேயும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை வந்து மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலையில் தொழிலில் நல்ல பலனை அதிகமாக பார்க்குற மாதிரி இருக்குது. உங்களோட செல்ஃப் மோட்டிவேஷன் காரணமாக உங்களோட வளர்ச்சி நல்லாவே தெரியும். முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து நீங்கள் உற்சாகமாகவே கொண்டு போக முடியும். பிரகாசமான ஒரு நாளாக இருக்குது. வேலையில் உங்களோட கடின உழைப்புக்கு இன்றைக்கி வெகுமதி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இன்றைக்கி மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ரெண்டு பேருக்கிட்டேயும் உங்களோட மனசில் இருக்கிறத வெளிப்படுத்துறதுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. நல்லுறவு ஏற்படும். ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இன்றைக்கி வெளியில் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை சந்தோஷமாக கொண்டாட முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் உங்ககிட்ட கிடையாது. இன்றைக்கி உங்களுக்கு வர பணமும் சரி, உங்கள் கையில் இருக்கிற பணமும் சரி போதுமானதாக இருக்கும். ஆன்மீக விஷயங்களுக்கு நீங்கள் வந்து இன்றைக்கி பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதில் மூலிமா உங்களுக்கு இன்றைக்கி ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து தைரியத்தோடவும் உறுதியோடவும் இருக்கிறனால ஆரோக்கியத்தில் எந்த வித பாதிப்பும் கிடையாது. சாப்பாடை மட்டும் டைமுக்கு சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நீங்களே உங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு விஷயங்களை செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி உங்களுக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு முன்கூட்டியே நீங்கள் செய்ய போகிற காரியங்களை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். இல்லைன்னா தாமதமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கூட வேலை செய்கிறவங்களோட மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எல்லாரையும் வீட்டில், ஆஃபீஸில், தொழில் செய்கிற இடத்துல அனுசரித்து போகிறது கூட இருக்கிறவங்கள நல்லதாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் இவ்வளோ நாள் எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி மூவ் பண்ணுறது நல்ல பலனை தரும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி வந்து பொறுமையாக இருக்கிறதுக்கு கற்றுக்குங்க. அனுசரித்து போங்க, யோசித்து பேசுங்க. அதே மாதிரி உங்களோட வார்த்தைகளை தவறாக புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன பேசினாலும் யார்கிட்ட பேசினாலும் யோசித்து பேசுகிறது நல்லது. அதனால் அதே மாதிரி தேவையில்லாத இடங்கள்லையும் பேச வேண்டாம். முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்காமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சிறப்பாக திட்டமிட்டு வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வேலைகள் தவறு நடக்காமல் பார்த்துக்கிறதுக்கு இன்றைக்கி நாள் நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்கள் கூட வேலை செய்கிறவங்ககிட்டேருந்து பாராட்டும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கவனக்குறைவு இல்லாமல் உங்களோட வேலைகளை நல்லபடியாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களோட துணைக்கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. நேர்மறையான எண்ணங்கள் இருந்ததுன்னா நல்லாவே இன்றைக்கி இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் பணப்பழக்கம் குறைவாக தான் இருக்குது. உங்களோட திறமையால் இருக்கிற பணத்தை வச்சு இன்றைக்கி நாளை செலவு பண்ண முடியும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு பல்வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து வியாபாரத்தில் புதிய நபரோட அறிமுகத்தால் புதிய அனுபவங்கள் ஏற்படும். சொத்து சம்பந்தமான சிக்கல்கள் இன்றைக்கி வந்து நல்ல பலன் கிடைக்கும். உறவினர்கள் வழியாக மனமகிழ மாதிரி செய்திகள் வந்து சேரும். வீட்டு தேவைகள் இன்றைக்கி பூர்த்தியாகும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலை பளு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சில தடைகள் நீங்கள் செய்கிற காரியங்களில் இருக்கும். அதனால் மனசை தளராமல் தைரியமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட பிரச்சனைகளோட தீவிரத்தை குறைச்சி முடிஞ்ச அளவுக்கு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி சமாளித்து நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி கட்டுப்பாடோடு இருக்கிறது சிறந்த பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த விஷயத்துலையும் ரொம்ப அலட்டிக்காமல் லேசாக எடுத்துக்கொள்கிறது நல்லது. உங்களோட பணிகளை 100% முயற்சியோட விரும்பி செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கும். நல்ல அங்கீகாரமும் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் அவங்க கூட செலவு பண்ணுறது நல்லது. வெளியிடங்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் உறவில் பிணைப்பும் சந்தோஷமும் அதிகரிக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செலவு அதிகம் செய்கிற மாதிரி இருக்குது. தேவையான விஷயங்களுக்கு பணம் செலவு செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கண்காணிப்போட கட்டுப்பாட்டோட பணத்தை செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியத்துக்கு இன்றைக்கி கண்டிப்பாக முக்கியத்துவம் தரணும். ஆரோக்கியத்தில் பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறதுக்கு இன்றைக்கி வந்து வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி சேர்த்துக்கொள்கிறது நல்லது. நீர் சத்து வெயில் காலம்ங்கிறனால நீர் சத்து குறையாமல் இருக்கிறதுக்கு அதிகமான நீர் பருகிறதோ நீர் காய்களோ சாப்பிட்றது நல்ல பலனை கொடுக்கும். அது மற்றபடி கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் கொஞ்சம் அமைதி குறைஞ்சி காணப்படுற மாதிரி இருக்குது. பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடோடு இருந்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆடம்பரமான பொருட்களை வாங்குறது வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து நினச்ச காரியம் ஈஸியாக நடக்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் திட்டமிட்டு எல்லா விஷயத்துலேயும் செயல்படுறது அவசியமாக இருக்கும். தொண்டு நடவடிக்கைகள் உங்களுக்கு இன்றைக்கி ஆதரவு ஆறுதல் தரும். ஆன்மீக ஈடுபாட்டு மூலியமாக உங்களால் இன்றைக்கி ஆறுதல் பெற முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் காண கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களோட கவனத்தை சிதற வைக்கிற மாதிரி விஷயங்கள் சில நடக்கும். அதிலிருந்து தள்ளி நிற்கிறது நல்லது. நீங்களே உங்களை உற்சாகப்படுத்தி சிறப்பான பலன்களை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட துணைக்கிட்ட ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போகிறது அவசியமாக இருக்கும். உறவில் முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு வார்த்தைகளையும் குத்தி காட்ட வேண்டாம். ஒரு ஒரு கருத்தை ஒரு அடுத்தவங்க மதிச்சிங்கன்னா பரஸ்பர புரிதல் ஏற்படும். அதனால் கருத்து வேறுபாடு குறைஞ்சி ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்யுன்யமும் அன்பும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கண்டிப்பாக திட்டமிட்டு செலவு செய்கிறது நல்லது. இல்லைன்னா பணம் கரையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இருக்கிற பணத்தை சிறப்பாக பயன்படுத்தி கொள்வது நல்லது. விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குறேன்ட்டு தேவையில்லாத பொருட்களை வாங்க வேண்டாம். செலவை கட்டுப்படுத்துறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி கால் வலி மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதிகமாக அலட்டி கொள்ளாமல் உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா போதும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஏற்றிக்க வேண்டாம். நாளை வந்து அமைதியாகவும் நம்பிக்கையோடும் கொண்டு போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி நீங்கள் நினச்ச காரியத்தை நினச்ச மாதிரியே செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் ஈஸியாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வாகனம் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் சிறப்பாக இருக்கும். வருமானம் பெருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து விருச்சிக ராசிக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். தடைகளை எளிதாக சமாளிக்கிற ஒரு நாளாக இருக்கும். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா எல்லாமே இன்றைக்கி சிறப்பாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமை காரணமாக வேலைகளை உடனுக்குடன் விரைவாக செஞ்சு முடிக்கக்கூடவும் அதே மாதிரி தரத்தோடவும் செய்யக்கூடிய நாளாக இருக்குது. உங்களோட வேலை செய்கிற முறையை பார்த்து பாராட்டு பெறக்கூடிய நாளாகவும் கூட வேலை செய்கிறவங்களும் இன்றைக்கி நல்ல ஒரு ஆதரவு தரக்கூடிய நாளாகவும் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயே இன்றைக்கி ஒரு சிறப்பான நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேரும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நட்போடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பிணைப்பு நல்லா இருக்கும். அதே மாதிரி அந்யுன்யமும் வளர்த்துக்கிறதுக்கு நல்ல ஒரு முயற்சி செய்கிறது நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட பணம் இன்றைக்கி அதிகமாகவே இருக்குது. பணத்தை பயனுள்ள ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். முடிஞ்ச அளவுக்கு வர பணத்தில் சேமிக்கிறதுக்கு பாருங்கள். இல்லைன்னா முக்கியமான பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு வழியை பாருங்கள். செலவு செய்யாமல் செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. உங்ககிட்ட அடுத்தது ஆரோக்கியத்தை பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் உங்களோட உற்சாகமான மனநிலையும் உங்களோட ஆரோக்கியத்தை நல்லபடியாக வச்சுருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சாப்பாட்டு விஷயத்தை மட்டும் நேரத்துக்கு சாப்பிட்டீங்கனாலும் வெயில் காலங்கிறனால உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமான நீர் பருகிறதும் உங்களோட ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்க முடியும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு திடீர் தனவரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவினர் வழியில் சுப செய்திகள் வந்து சேரும். கொஞ்சம் செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கும். சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல எந்த ஒரு வேலையும் திறம்பட செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமாக இருப்பாங்க. வெளி மாநிலத்தவர், அதாவது வெளிநாட்டவர், வெளி மாநிலத்தவர் நட்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாள் சீராகவே போகும். உங்களோட பாசிட்டிவ் தாட் நிறையவே இருக்கும். உங்களோட திறமைகளை பயன்படுத்தி இன்றைக்கி நீங்கள் பல காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல நல்ல ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. உங்களோட அனைத்து வேலைகளையும் குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடியே செஞ்சு முடித்து பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்கள நீங்கள் எப்படி வழி நடத்துகிறீங்களோ அதனால் அவங்களோட ஆதரவு உங்களோட வேலையில் ஈஸியாக இருக்கும். அதனால் உங்களோட வேலைகள் ஈஸியாக முடியும். நீங்கள் பேர் எடுக்கிற மாதிரி முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கிற நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு கவலையும் கிடையாது. ரெண்டு பேரும் நல்ல ஒரு மனநிலையில் இருக்கிற நாளாக இருக்குது. வெளியில் போயிட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் இந்த நாளில் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகமாக வரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கவலை இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி பண வரவு அதிகரிக்கிற நாளாக தான் இருக்குது. கடந்த சில ஆண்டுகளாக சேமித்த காரணமாக உங்ககிட்ட பணம் திருப்திகரமாக இருக்கும். அதனால் எந்த ஒரு கவலையும் இல்லை. முக்கியமான முதலீடு பண்ணுறதுக்கு இன்றைக்கி திட்டமிடுறது நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட ஆற்றலும் உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையும் உங்களோட ஆரோக்கியத்தை இன்றைக்கி எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நல்லபடியாக வச்சிருக்கும். அதனால் எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் வழுக்கையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி குறையும். பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் மறைமுக எதிர்ப்புகள் கொஞ்சம் மனசை கவலைப்படுத்துகிற மாதிரி இருக்குது. நெருங்கியவர்களோட உதவியால் பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். பெற்றோர்கள் இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இன்றைக்கி வந்து உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸை எடுத்துட்டு பாசிட்டிவாக எந்த காரியத்தையும் செய்கிறது நல்லது. ஆன்மீக ஈடுபாடு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். இன்றைக்கி எதிர்காலத்தை பற்றி அதிகமாக கவலைப்பட வேண்டாம். அதுக்குண்டான திட்டமிடலை செய்கிறதுக்கு நல்ல ஒரு நாளாக இன்றைக்கி பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நாளில் சொன்ன நேரத்தில் வேலையை செஞ்சு முடிக்க சிறப்பாக திட்டமிட்டு செய்கிறதா இருக்கும். கடைசி நிமிடத்தில் அவசரமாக செய்ய வேண்டாம். அது தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். வேலை விஷயமா இன்றைக்கி பயணம் போகிற மாதிரி இருக்குது, பார்த்துக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளே சகஜமாகவும் உங்களோட கருத்துக்களை மேன்மையாகவும் உங்கள் துணைக்கிட்ட சொல்கிறது நல்லது. உறவில் நல்லிணக்கம் ஏற்பட உங்கள் துணைக்கிட்ட அமைதியாக விஷயங்களை பகிர்ந்துக்கிறதும் கையாளுறதும் நல்லது. அமைதியாக இன்றைக்கி நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, பசங்களாலேயும் வீட்லேயும். அதனால் பணத்தை சரியாக நிர்வகித்து நிதி நிலைமையில் ஸ்திரமாக ஸ்டேபிளாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒவ்வாமை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு குளிர்ச்சியான உணவுகளை இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி வெளியில் சாப்பிடும் போதும் பார்த்து சாப்பிட்றது நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் செய்கிற செயல்களில் நிதானம் கண்டிப்பாக தேவை. வேலையில் அடுத்தவங்களோட வீண் வாக்குவாதம் செய்யாமல் இருந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். வெளியூர் பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து உங்ககிட்ட பாசிட்டிவ் எண்ணங்கள் அதிகமாக வேணும். அப்போ தான் வந்து நீங்கள் தைரியமாக உங்களோட நீங்கள் எதிர்கொள்கிற சவால்களை சமாளிக்க முடியும். உங்களோட சுய முயற்சி இன்றைக்கி அதிகமாக தேவை. அப்போ தான் வந்து இன்றைக்கி நாள் நல்லபடியாக போகும். உங்களோட நெகட்டிவ் தாட்ஸை இன்றைக்கி இடம் கொடுத்தீங்கன்னா உங்களை அது டிமோட்டிவேட் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட முடிஞ்ச அளவுக்கு ப்ரொஃபஷ்னலாக பழகிறது இன்றைக்கி நல்லது. அமைதியாக இருந்து பிரச்சனைகளை சமாளிக்க கற்றுக்கொள்கிறது நல்லது. நீங்கள் செய்கிற காரியங்களில் வேலைகளை நேர்மையோடு செஞ்சு நாளை வந்து நல்லபடியாக கொண்டு போக பாருங்கள். கூட வேலை செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி வந்து உதவி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக பொறுமையாக இருக்கிறது நல்லது. சின்ன சின்ன கருத்து வேறுபாடு காரணமாக சில விஷயத்தை பெரிதாக்க வேண்டாம், விட்டு கொடுத்து போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பக்குவமாக அமைதியாக ரெண்டு பேரும் இன்றைக்கி விலகி இருந்தாலும் சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குறைவாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவு சேமிக்கிறதுக்கு மூலிமா எதிர்காலத்துக்கு பாதுகாப்பாக வச்சுக்க பாருங்கள். செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் அதிகமாக தான் இருந்தது. அதை வந்து தனிப்பட்ட வாழ்க்கையிலையோ டென்ஷனையோ கொண்டு போகாதீங்க. டென்ஷனை கொண்டு போனால் ஆரோக்கியத்தில் பாதிப்பாகிற மாதிரி இருக்குது. அதனால் தியானம் பண்ணிங்கன்னா இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஆரோக்கியத்தை மனசை அமைதியாக வச்சுட்டு ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். புத்திர பசங்க வழியில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். திருமண முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வியாபார ரீதியாக பொருளாதாரம் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி வந்து வெற்றிகரமான நாளாக உங்களுக்கு இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் உங்களை வந்து சந்தோஷமாக வச்சுக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட எண்ணங்கள் இன்றைக்கி வந்து நல்ல ஒரு தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி சாதகமான நாளாக தான் அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும். இன்றைக்கி வந்து கிடைக்கிற வாய்ப்புகளை முழுசாக பயன்படுத்திக்கிறது நல்லது. உங்களோட வேலைகளை ஈஸியாக இன்றைக்கி செஞ்சு முடிக்கிறதுக்கு உங்களோட திட்டமிடல் மற்றும் திறமை காரணமாக சில காரியங்கள் நல்லாவே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவு சிறப்பாக இருக்குது. ரெண்டு பேரும் வெளியில் போய் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் ரெண்டு பேரும் இன்றைக்கி மனசு விட்டு சில முடிவுகளை எடுக்கிறதுக்கும் சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கிறதுக்கும் இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்லபடியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அவசர தேவைகளை சமாளிக்க சின்ன அளவில் கடன் வாங்குற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கையில் இருக்கிற பணத்தை வச்சுட்டு நீங்கள் வந்து கடன் வாங்காமல் நாள் கொண்டு போக பாருங்கள். அப்படி இல்லைன்னா பயனுள்ள வகையில் செலவு செய்கிற மாதிரி பண்ணுங்கள். விரயம் பண்ணுற மாதிரி செலவுகளை அதிகமாக செய்ய வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு ஆரோக்கிய குறைபாடும் கிடையாது. மனசு உடல் எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு தெளிவாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதனால் இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களுக்கு நெகட்டிவ் இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வர வீடியோஸ் இன்னும் கொஞ்சம் தெளிவாக நல்ல பலனோட வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.